ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை. இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம மீனா வந்து இன்றைக்கி பூ விற்ற காசு எல்லாத்தையும் வந்து கணக்கு எடுத்து நோட்டில் எழுதி வச்சுட்டு அப்படியே உண்டி வாங்கின்னு வந்து உண்டியில் வச்சு வெயிட் பண்ணின்னு இருக்கிற டைமில் நம்ம முத்து வந்து மீனா எனக்கு உடல கொடுக்கும்போது, வாங்க உங்களையே தான் நினச்சிருந்தேன், நீங்கள் கரெக்ட் டைமுக்கு வந்துட்டீங்கன்னும் போது, என்ன மீனா உண்டியெல்லாம் புதுசாக இருக்குது என்னும் போது, ஆமாங்க அது பழைய உண்டி சரியில்லை அதால் வாங்கின்னு வந்தேன்ட்டு முத்துக்கிட்ட கொடுத்து அந்த காசை எடுத்து உண்டியில் போட சொல்லுது. வேணாம் வேணாம், நீ தான் ராசிக்காரி, நீ போடுன்னும் போது, அதெல்லாம் தெரியாது, நீங்கள் தான் போடணும், எப்போவுமே என்னோடய முத்து தான் ரொம்ப ஸ்பெஷல்ன்ட்டு அப்படியே மீனா சம்பாரிச்சதெல்லாம் முத்து கையில் கொடுத்து முத்து உண்டியில் போட்டோடனே முத்து உடனே சொல்லுவார், அவர் பாக்கெட்டில் இருக்கிற காசெல்லாம் எடுத்து இது நான் சம்பாரிச்சது, இதை உன் கையால் நீ போடுன்னும் போது ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு பாண்டிங் இருக்குது பார்த்தியா, அது வேறு லெவலுங்க. மேட் ஃபார் இது ஈச் அதர். ஏன்னா இவங்க அவங்களுக்கு விட்டு கொடுக்குறதும் அவங்க முத்துக்கு விட்டு கொடுக்குறதே பார்க்கும் போதே ரொம்ப ஃபன்னாக இருக்குது. அப்போ மீனா வந்து சொல்லும், எப்படியாவது நம்ம அடுத்த வருஷத்துக்குள்ளேயே மேலே நம்ம ஒரு ரூம் போட்டுடணுங்க, நம்ம கஷ்டத்து நம்மளோட கஷ்டத்துலேயே அதை உழைச்சி கட்டிடணும் அன்னும் போது சரி சரின்ட்டு அப்படியே முத்து வந்து மீனா கிட்ட ஒரு சின்ன ரொமான்டிக்கோட பேசினே பார்க்கும்போது அந்த இடத்துல அப்படியே சிரித்து பேசும்போது, அப்பா யார் வராங்க, மாமியார் வந்துடுறாங்க. ரெண்டு பேரும் சிரிச்சதை பார்த்தோன்னே, என்ன வீட்டில் யாரும் இல்லையான்னும் போது முத்து சொல்லணுமா, அவங்க அம்மாவை கலாய்க்கிறதுக்குனே ஒரு கவுண்டர் கொடுப்பாரு. ஏன் இவ்வளோ ரெண்டு பேர் உருவம் இவ்வளோ இவ்வளோ பெருசாக இருக்குது தெரிலன்னா அப்போ எப்படிம்மா அன்னும் போது, இதுரா உங்ககிட்ட சண்டை போடுற வேலைக்கெல்லாம் நான் இங்கே வரல, நான் முக்கியமான விஷயத்த பேச வந்தேன். என்னங்க என்னங்க என்னும் போதும்மா அப்பா கொஞ்ச நேரம் படுத்துனுக்கிறாரு விடுமா, அவரை ஏம்மா நீ சும்மா தொல்லை பண்ணுற, ஏன் நான் உன்னையாடா கூப்பிட்டேன், என் புருஷனை நான் கூப்பிட்டேன், ஆமாம் ஏன் அப்பா தூங்கினுக்கிறார் நீ கூப்பிடாதன்னும் போது, இது என்னடா எனக்கு புருஷன் ஆகிட்ட பிறகு தான்டா உனக்கு அப்பாவான்னும் போது ரெண்டு பேருக்கும் வந்து டாம் அண்ட் ஜெர்ரி சண்டை இங்கே நடக்குதுங்க. உடனே வந்து யாருன்ட்டு அப்படியே வெளியே வராரு. யாருன்ட்டு பார்த்தா நம்ம ரவியும் ஸ்ருதியும் வெளியே வருவாங்க. என்ன முத்தண்ணே திருப்பி அம்மாவும் பிள்ளைக்கும் சண்டை நடந்துச்சான்னும் போது, இல்லைம்மா அது எப்பவுமே நடக்கிறது தானே ஆனும் போது இங்கே வந்து ரோகிணி வந்து என்ன வெளியே ரொம்ப சவுண்ட் ஆகுதுன்னும் போது, உடு ரோகிணி அது எப்போ பாரு அந்த குடும்பத்தில் சண்டை நடந்துன்னே தானே இருக்குன்ட்டு இங்கே வந்து சொல்லும் போது, ஆமாம் அப்போ நீங்கள் இந்த குடும்பத்தோட ஆள் இல்லையா, வெளியே அவ்வளோ சத்தமாக இருக்குது, நீங்கள் உள்ளவே படுத்துன்னு இருக்கிறீங்க மனோஜ் சொன்னோடனே, ஆமாம் அங்கே போனோடனே இப்போன்னா உன் பேச்சும் என் பேச்சும் அப்படியே என் குடும்பம் கேட்டு அப்படியே நடந்துட போகிறாங்களா, எப்படியா இருந்தாலும் நம்ம ரெண்டு பேருக்கும் பல்ப்பு கொடுத்துருவான் முத்து, வேண்டாம் வேண்டாம் நம்ம உள்ளவே இருக்கலாம், அம்மா கூப்பிடும் போது நம்ம வெளியே போகலான்னும் போது எப்போ தான் இந்த பய பயத்துலேருந்து நீங்கள் வெளியே வர போகிறீங்க, எது கேட்டாலும் அம்மா மேலே பயம், முத்து மேலே பயம், மீனா மேலே பயம், ஐயோ ஐயோ இது என்ன குடும்பமா, இந்த பேர் இதுதான் சாக்குன்னு என் குடும்பத்தெல்லாம் திட்டாத ரோகிணி. ஆமாம் உன்னை அவங்க ஒன்றுத்துக்கும் வச்சு மதிக்கலைனா கூட ஆனால் தம்பி மேலேயும் தம்பி பொண்டாட்டி மேலேயும் ரொம்ப தான் உங்களுக்கு பாசம், என்னடா இப்படியெல்லாம் சொல்கிற, எனக்கு உலகம் ஃபுல்லாக பாசமே நீ மட்டும்தானான்ட்டு மனோஜ் வந்து ஒரு சரியான ரீல் விட்றாருங்க. பல்ப்.